Good morning students. இன்றைக்கி நம்ம 8ஆம் வகுப்பு இயல் 3 தலைக்குள் ஓர் உலகம் விரிவானம் தான் பார்க்க போகிறோம். சரியா? தலைக்குள் ஓர் உலகம் அப்படின்னா நம்மளை முழுவதும் ஆட்சி செய்கிறது எதுனா நம்மளோட மூளை தான். அதை தான் தலைக்குள்ளே ஒரு உலகம் இருக்குது அப்படின்றத கான்செப்டாக வச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ நுழையும் முன்ன என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். உலகத்திலேயே மிக மிக வியப்பானது மனித மூளை. அதன் செயல்பாடுகள் விந்தையானவை மட்டுமல்ல, புதிரானவை. மருத்துவ மேதைகளும் அறிவியலாளர்களும் இதனை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமது உடல் இயக்கத்திற்கும் மன இயக்கத்திற்கும் காரணமான மூளையை பற்றி அறிந்து கொள்வோம். சரியா? மூளையோட ஸ்பெஷல் என்ன, மூளையோட வேலை என்ன அப்படின்றதான் இந்த விரிவானத்தில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இந்த பிரபஞ்சத்திலேயே மிக அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுனா அது நம்மளுடைய மூளை தான். அதனுள்ள இருக்க செல்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ட்ரில்லியன், அதாவது 100 மில்லியன் 10,000 கோடி நியூட்ரான்கள் உள்ளன. இந்த நியூரான்கள் உள்ளன. நியூரான்களோட வலைப்பின்னல் தான் புத்திசாலித்தனம், படைப்புணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியன எல்லாமே அந்த நியூரானுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூளையோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா முதுகு தண்டில் இருந்து தான் மூளையோட அந்த வளர்ச்சி, அந்த ஆரம்பமானது இருக்குது. தண்டில இருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோசு இலைகள் விரிவது போல அல்லது வெங்காயம் போல இது 3 பாங்குகளாக பிரிச்சிருக்காங்க. அவை உள்மூளை, நடுமூளை, பின்மூளை. முன்மூளையில் பார்த்திங்கன்னா அது வந்து நம்மளோட மூக்கு கண்ணோட வந்து முடிஞ்சிடும். உடம்புல உள்ள சிறுமூளை தான் உடல் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் நம்மளோட வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துறது. சரியா? அடுத்து மூளையோட உணவு. மூளையோட உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளை ரொம்ப பசி உள்ளது. பசி என்றால் சாம்பார் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி கிடையாது. உயிர் வழி பசி. அதாவது அதுக்கு ஒரு நிமிடத்துக்கு பார்த்தீங்கன்னா 800 மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுது. குருதினா என்னமா? ரத்தம். குருதினா ரத்தம். ரத்தம் வந்து தேவைப்படுது. மூளை உடம்பின் எடையில் 50ல் ஒரு பங்கே இருந்தாலும் அது குருதி, உயிர் வலி ஆகியவற்றின் மொத்த தேவையில் 5ல் ஒரு பாகத்தை அபகரித்துக் கொள்கிறது. மூளைக்கு அதன் ஆற்றல் தேவைதான். தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க அதற்கு இடமும் இல்லை. ஆனால் அதற்கு குருதியோட்டம் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்குது. அதுக்கான அந்த இதெல்லாம் வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு அதுக்கு இடம் கிடையாது. இருந்தாலும் தன்னோட ரத்த ஓட்டத்தில் தான் அது இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது மூளையும் உடல் இயக்கமும். மூளையும் உடலும் எப்படி இயங்குது அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலில் வந்து நிறைய பாகங்கள் இருக்குது. உடலில் நிறைய பாகங்கள் இருக்குது. நம்ம விருப்பப்படி தான் அதை செயல்படுத்துகிறோம். இப்போ கையை ஆட்டுறது, பரதநாட்டியம் ஆடு, அடி, மூக்கத்தொடு, இதெல்லாம் வந்து சொன்னால், அதாவது மேலிடத்துல இருந்து ஆணை வந்து செயல்படும் செய்கை. இப்போ தும்மல், இருமல், சூடான பாத்திரத்தை தொட்டோம் அப்படின்னா டக்குன்னு கையை எடுக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து மூளையிலேருந்து தகவல் வரணும்னு அவசியம் இல்லை. இவையெல்லாம் பஞ்சாயத்து தாலுகா அலுவலகங்களிலேயே தீர்மானம். அதாவது தன்னிச்சையாக செயலுக்காகத்தான் முதுகுத்தண்டில் குறுக்கு இணைப்பு இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, முதுகுத்தண்டத்தோட ஆரம்பம் தான் இந்த மூளைன்னு சொன்னேன். ஸோ நம்ம திடீர்னு செய்யக்கூடிய செயலுக்கு இப்போ அதை தொட்டால் நெருப்பு சுடும் அப்படின்றத சொல்கிறது வந்து நம்மளுடைய இந்த குறுக்கு முதுகுத்தண்டோட குறுக்கு இணைப்பு தான் இதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ மூளையின் வலதும் இடதும், மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகளில் இடம் மற்றும் வலம் ஒன்று நிகழ்கிறது. அதாவது வலப்பக்க செய்திகள் மூளையின் இடப்பக்க பகுதிக்கும், இடப்பக்க செய்திகள் வலப்பக்க பகுதிக்கும் செல்லுது. நம்மளாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவங்க வலது கைக்காரவங்களாக தான் இருப்போம். ஆனால் அவங்க வந்து அதிகப்படியான பாதிப்பால் தான் இடது பகுதியின் அதிகப்படியான பாதிப்பு தான் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. சரியா? இடது பாதிப்பு, அதாவது இடது பாதி தான் பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவுது. அதாவது எதையாவது எழுதணும், பேசணும், இதை கால்குலேட் பண்ணணும், ஒரு சிந்திக்கிறது, இது எல்லாமே இது. அதே மாதிரி அறிவாற்றல், பிரச்சனைகளை அலசுதல், சதுரம், இந்த மாதிரி விளையாட்டுலையும் நம்ம சிறப்படைகிறதுக்கும் நம்மளோட இடது பகுதி தான் பார்த்து எல்லா வேலையும் பார்க்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட மொழி அறிவே இடது பகுதியை சார்ந்தது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ நம்ம செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் வந்து இடது பகுதி மூளை தான் இப்போ நார்மலாக எல்லாருக்குமே பயன்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இடப்பகுதி மூளை வந்து அண்ணே அப்படின்னா வலப்பக்க மூளை வந்து தம்பி. சரியா? இப்போ கவிதை எழுதுறது, படம் போடுவது, நடனம் ஆடுறது, நடிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து வலது பாதியை சேர்ந்தவங்க. இவங்க சரியில்லை, வலது பாதி சரியில்லைன்னா வீட்டுக்கு போக வழி இல்லாமல், அதாவது அவங்களுடைய கற்பனை திறன் நின்றுச்சு அப்படின்னா அவங்களோட வலது மூளை வேலை செய்யலை அப்படின்ற அர்த்தம். வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள் யாரா இருப்பாங்க அப்படின்னா நடிகர்கள், சிங்கர்ஸ், பாடகர்கள், நடனம் ஆடுற கலைஞர்கள், இசைக்கருவிகளை கையாளுபவர். இசைக்கருவியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுறவங்க ஒரு நிமிஷம் அவங்களோட ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் அவங்களோட கவனம் சிதறிச்சு அப்படின்னா அந்த மியூசிக்கே வந்து கலை இழந்துரும். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு நிலையில் அவங்களுக்கு இருக்கணும்னா இந்த மாதிரி வலது மூளை தான் அவங்களுக்கு உதவியாக இருக்குது. அப்புறம் கணக்கு ஆசிரியர்கள், இடது பகுதி ஆக்கிரமிப்பு பகுதி அதிகம் இருப்பவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா பட்டய கணக்கர்கள், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள். இடது வலதும் சரியான அளவு கலந்து கொண்டு, அதாவது கற்பனை திறமும் இருக்கும், எல்லாரையும் மாதிரி நார்மலாகவும் இருக்கும். அது வந்து ரெண்டு மூளையும் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூளையும் உணர்வுகளும்.
மூளையும் உணர்வுகளும் அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்மள வந்து எத்தனையோ உணர்ச்சி இருக்குது. கோபம், பாசம், அன்பு, விருப்பு வெறுப்பு, இது எல்லாத்தையுமே நம்மளோட முகத்துல காட்டுறது மனிதனுக்கு ஒரு திறமை. சரியா? அந்த திறமை மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. இப்போ கோபம், பயம் இதெல்லாம் வந்து விலங்குகள் மட்டும்தான் காட்டும். மற்றபடி மனிதன் போல நவரசங்களை அந்த விலங்குகளால காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம்தான் மூளை. மூளை உடல் ரெண்டும் இணைந்து செயல்படும் வெளிப்படுபவை தான் உணர்ச்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தெரிந்து கொள்வோம்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தலையின் பகுதியில் நடைபெறும் சில தன்னிச்சையான செயல்களான வெளிச்சத்திற்கு ஏற்றபடி கண்களை திறப்பது, தலையை திருப்பும் போது கண்களை நிலைநிறுத்துவது ஆகியவற்றை எல்லாம் மூளையே பார்த்து கொள்கிறது. ஆனால் ஏப்பம் விடுவது, இருமல், தும்மல், கொட்டாவி, வாந்தி ஆகியவற்றுக்கெல்லாம் மூளைக்கு பதிலாக முதுகெலும்பு இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூளையும் நினைவாற்றலும். இப்போ பார்த்தீங்கன்னா மூளையில் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. சில வருடங்கள், அதாவது நம்ம பிறந்ததுலேருந்து சில வருடம் வரைக்கும் நம்ம வாழ்நாள் நடந்த சில செய்திகளை நம்ம நினைவில் இருக்கும். ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கணிப்பொறி அல்லது நூலகத்துடன் சிலர் ஒப்பிடுவார்கள். நம்ம மூளையை வந்து நினைவாற்றலை வந்து ஒரு கம்ப்யூட்டரோடையும் அதுக்கப்புறம் ஒரு நூலகம், நூலகம்னா எல்லாம் இருக்கக்கூடிய இடம், அதோடு ஒப்பிடுவாங்க. அதாவது புலன்கள்லேருந்து கண்ணு, காது, தொண்டை இந்த வர செய்திகளை வந்து ஒரு இடத்துல தற்காலிகமாக போட்டு வைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து குறுகிய கால நினைவு சொல்லுவோம். இப்போ நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சொல்லிடுவோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீ காலையில் என்ன சாப்பிட்ட அப்படின்னா நம்மளால் சொல்ல முடியாது, நம்ம யோசிச்சு தான் சொல்லுவோம். அதுவுமே சில நேரம் நம்ம நினைவில் இருக்கான்னு 100% சொல்ல முடியாது. இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினச்சி பார்த்தா மட்டும்தான் அந்த செய்தி வந்து அதிக காலம் நம்மளுடைய மூளையில் இருக்கும். அதாவது தேர்வுக்கு மனப்பாடம் செய்கிறது மாதிரி. இவ்வாறு மீண்டும் மீண்டும் நினைக்கப்படும் செய்திகள் தேர்ச்சி பெற்று நம் மூளையின் நிலையான நினைவுக்கு அனுப்பப்படுகின்றன. அது வந்து எப்பயுமே வந்து எப்பயோ நடந்த விஷயத்தை நம்ம திருப்பி திருப்பி யோசிக்கும் போது தான் அது வந்து நிலையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூளையும் தன்னுணர்வும். உங்கள் பெயர் எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் சின்ன குழந்தையில இருந்து நான் என்ற உணர்வு நிச்சயம் நம்ம எல்லாருக்குள்ளே இருக்குது. அது தன்னுணர்வு தான் மனத்தின் செயல்பாடு என்கிறார். தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கும் போது நம்ம வந்து பல நிலையில சந்திக்கிறோம், பல நிலைகளை வந்து அதாவது சந்திக்கிறோம். எப்படின்னா, இப்போ மத்தியான தூக்கத்தில் வந்திருக்கவங்க பார்த்தீங்கன்னா முழிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களோட நினைவுகள் எல்லாமே கைகாலெலாம் அசைக்கும். ஆனால் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிப்பாங்க. விழித்து கொண்டே இரண்டு விதமான மன இயக்கத்தை வந்து நீங்கள் கவனிக்கலாம்.
கண்டிப்பாக நம்ம முழிச்சுட்டே இருப்போம். இப்போ எந்திரிக்கலாமா வேண்டாமா, எந்திரிச்சு என்ன பண்ண, அந்த மாதிரி நம்மளோட சிந்தனைகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மகிழுந்து இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது ஒரு மனம் வேறு சிந்தனை இருக்க மற்றது கியர் மாற்றுவது. இப்போ நம்ம பாதையை நோக்கி பார்த்துட்டே இருக்கோம், திடீர்னு கியர் மாற்றுவாங்க. இப்போ காரில் போகிறவங்களாம், அதே மாதிரி பைக்கில் போகிறவங்களும் பாருங்கள், அந்த அவங்களோட சிந்தனை அவங்களோட பயணத்தை நோக்கி இருக்கும். திடீர்னு சிக்னல் போடும்போது நம்மளோட மனம் அந்த சிக்னல்லே இருக்கும். ஸோ பிரேக்லேயும் இருக்கும், சிக்னல்லையும் இருக்கும். ஸோ நம்ம மூளை வந்து தனக்குன்னு ஒரு தன்னுணர்வோட செயல்படுது, இரண்டு வகையான உணர்வுகளோட. அடுத்து மூளையும் அன்றாட நிகழ்வுகளும். இப்போ அவசரம் இல்லாத இன்னைக்கு நம்மளோட மூளை வந்து எப்படி சமாளிக்குது அப்படின்னா, சுமார் 90 நிமிஷம்தான் ஒரு மனிதன், அதாவது ஒரு மனுஷன் வந்து 90 நிமிஷம்தான் தன்னோட மனநிலையில வந்து இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பு, கொஞ்ச நேரம் சோம்பல், பகல் கனவு, இந்த மாதிரி மாறி மாறி வாழ்கிறோம். பகல்லையும் சரி இரவுலையும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, சராசரி மனிதன் தன் வாழ்நாளில் 20 வருடம் தூங்குகிறான், 3 லட்சம் கனவுகள் காண்கிறான். நினைவு போல் தூக்கமும் நம் நரம்புகளின் முக்கிய நிலை ஆகும். கனவு என்பது மனதில் உள்ள நினைவலைகளில் அன்றைய அல்லது சமீபத்திய நினைவுகளை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தும் செயல் என்கிறார். கனவு என்பது மனதில் உள்ள நினைவலைகளில் அன்றைய அல்லது சமீபத்தில் நினைவுகளை நமக்கு வந்து வரிசைப்படுத்தக்கூடியதான் கனவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனவுகள் எப்படின்னா அலமாரி உள்ள பொருளை ஒவ்வொன்றா எடுத்து பார்த்து திருப்பி வைக்கிறது போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1 மார்க்ல கேட்கலாம், கனவின் நிலை யாது அப்படின்னு கேட்கலாம். அடுத்து மூளையும் கற்றலும். மூளையும் கற்றலும் என்ன அப்படின்னா, மொழியை இலக்கண விதியின்படி பேசுவது மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட திறமை. சிம்பன்சி அந்த மாதிரி குரங்குகளுக்கு வந்து மன்றாடி சொல்லி கொடுத்தாலும் இந்த திறமை வந்து வர்றது கிடையாது. மொழி ஆராய்ச்சி இப்படி என்றால் கற்பது, அனுபவத்திலிருந்து அறிவு பெறுவது ஆகியவற்றை பற்றியும் நிறைய ஆராய்ச்சி தான். நாம் சட்டை போட்டுக்கொள்வது, சைக்கிள் ஓட்டுவது, ஸ்பூனில் சாப்பிட்றது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அனுபவ அறிவு தான். இவற்றையெல்லாம் நான் எப்படி கற்றோம் என்ற ஆராய்ச்சியை வந்து இன்னைக்கு தொடர்ந்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ கற்பது நம் மூளையின் மாறுதல்களை ஏற்படுது. கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு விஷயத்திலும் தினம் தினம் வந்து கற்றுட்டு இருக்கும்போது நம்ம மூளையில் இருக்கக்கூடிய அந்த நியூரான்களோட இணைப்பு சிக்கல் வந்து இன்னும் அதிகமாகுது. ஸோ அப்படி அதிகமாக அதிகமாக நம்மளோட மூளையின் எடையும் கொஞ்சம் கூடுது. அதனால புரோட்டீன் அளவு அதிகரிக்கிறது. ஸோ கற்பது, அனுபவ அறிவு ஆகியவை மூளையின் பல பகுதிகளை பாதிக்கின்றன என்பது மட்டும் உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? அடுத்து கீழே பாருங்க, நூல் வெளியில என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன்.
இவர் சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் புனைவு கதைகள், திரைப்பட கதை வசனம் என பல துறைகளில் பணியாற்றியுள்ளார். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் இவர் முக்கிய பங்கு ஆற்றியுள்ளார். என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்களை இவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரங்கராஜன் இயற்றிய நூல்கள் அப்படின்னு 1 மார்க்லேயோ 2 மார்க்லேயோ கேட்கலாம். இவரது தலைமைச் செயலகம் என்னும் நூலில் இருந்து தான் நமக்கு இந்த செய்தியை வந்து தொகுத்து கொடுத்துருக்காங்க. சரியா? மூளையோட வேலை என்ன, மூளையோட முக்கியத்துவம் என்ன, அதனால நமக்கு என்னென்ன பயன் அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம இந்த துணை பாடத்தில் நம்ம பார்த்தோம். இதை நீங்கள் ஃபுல்லாக 8th standard so line by லைனாக நீங்கள் ரீட் பண்ணி அதில் எப்படியெல்லாம் 1 மார்க் கேட்பாங்க அப்படின்றத நீங்களாக கற்பனை பண்ணி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி 1 மார்க் 2 மார்க் வரலாம். Okay, thank you students.